ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
நைட்டு ஃபோன் வந்துச்சா?
வந்தது.
ஃபோன் வந்த உடனே போனேன். என்ன டைம் இருக்கும் நான் போகும்போது ஞாபகம் சொல்லு?
டுவெல், ஒரு லெவன்.
லெவன் இல்லை, இன்னும் லேட் ஆகிடுச்சு.
Eleven thirty.
இருக்கலாம், லெவன் தேர்ட்டி இருக்கலாம். என்னம்மா லெவன் தேர்ட்டி இருக்கலாம். லெவன் தேர்ட்டிக்கு போகணுமா? போன உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருந்தாங்க.
ம். அந்த பேய் பிடிச்சி போனையா?
ஆ, அந்த பொண்ணு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி?
ரொம்ப ஒல்லியா,
அண்ணா மாதிரி.
குள்ளமா,
ஆ.
ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அதாவது அதுவே வந்து உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ.
அந்த பொண்ணே உடம்பு சரியில்லாமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. அப்படின்னா யாரை மாதிரி சொல்லுவேன்?
ஆ.
நைட்டி போட்டு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. போன உடனே போன உடனே சொல்லிட்டு இருந்துச்சு, என்னன்னு, குழந்தை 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 அப்படின்னு.
மாதிரி.
அது மட்டும் தான் சொல்லுச்சு, வேற எதுவுமே சொல்லலை. என்னம்மா குழந்தை, என்ன சொல்ல வர, என்ன குழந்தைன்னு சொல்கிறேன்னு கேட்டேன். தமிழில் தான் பேசுது. குழந்தை குழந்தை குழந்தைன்னு தான் பேசி இருந்துச்சு. என்ன சொல்லுதுன்னு புரியல எனக்கு, எதுக்கு மறுபடியும் குழந்தை குழந்தைன்னு சொல்லுது அப்படின்னு. சரி, அப்புறம் போய் நைஸாக பக்கத்தில் உட்காந்துக்கிட்டேன். என்னம்மா விஷயம் சொல்லுமா அப்படின்னேன். குழந்தைய பார்க்கணும்னுச்சு. எந்த குழந்தைய கேட்குறேன்னு எனக்கு தெரியாதுல்ல, அவங்க ஃபேமிலியில் என்ன நடந்திருக்குன்னு. எந்த குழந்தைய கேட்குறேன்னு கேட்டேன். அப்போ தான் அந்த அம்மா சொன்னாங்க, இந்த பொண்ணு குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை பிறந்துன்னா ரெண்டு மாதம் ஆகல, அந்த குழந்தைய கேட்குது அதுன்னாங்க. எந்த பொண்ணுக்கு சொல்லு? அந்த வந்துருந்துச்சுல அந்த பொண்ணு, அந்த பொண்ணு உடம்பு மேலே வந்திருக்கிறது ஒரு பேய், சரியா? அந்த பேய் எந்த குழந்தைய கேட்குது? அந்த உடம்போட சொந்தக்காரிய பேர் வந்து ஏதோ மறந்துட்டேன். அந்த பிறந்திருக்கிற குழந்தைய கேட்குது. சரி, குழந்தைய கொடுத்தா என்னம்மா பண்ற, எடுத்துட்டு போறியான்னு கேட்டேன் நான். எடுத்துட்டு போறேன்னா என்ன சொல்லு, கூட்டிட்டு போறியான்னு கேட்டேன். அந்த அந்த மாதிரி கேட்டேன். கூட்டி நான் கொஞ்சம் பேர் கேட்பாங்க, நான் கூட்டிட்டு போயிடுறேன் என் கூட ஆ அப்படின்னு கேட்பாங்க.
ஆ குழந்தைய வச்சு என்ன பண்ண போறேன்னு சொல்லு. என்ன வளர்க்க முடியுமா உன்னால? நீ மனுஷியா நீ வளர்க்குறதுக்கு? ஆ மனுஷியா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தலையாயிடுச்சு. இல்லை இல்லை அப்படின்னு தலையாயிடுச்சு. அப்போ வேற என்ன பண்ற அப்படின்னா வளர்க்கணும்னுச்சு. நீ எப்படி வளர்ப்ப? நீ வந்து ஒரு மனுஷன் தான் வளர்க்கலாம், ஒரு ஆத்மா தானமா ஒரு பேய் தானமா, நீ எப்படிம்மா வளர்க்க முடியும் அப்படின்னு கேட்டேன். மறுபடியும் ஆரம்பிக்குது என்னன்னு குழந்தை. குழந்தைய வச்சு என்ன பண்ண போறேன்னு சொல்லு. குழந்தை குழந்தைன்னா குழந்தைய வச்சு என்ன பண்ண முடியும்? ம் என்ன பண்றேன்னு சொல்லு. குழந்தைய வச்சு என்ன பண்ண முடியும்? என்ன வளர்க்க முடியுமா? மனுஷியா நீ? பேய் தானே. எப்படி வளர்ப்ப? எப்படி வளர்ப்ப? ம் மனுஷன் இருந்தா கூட வளர்த்துக்கோமான்னு கொடுக்கலாம். பேய்கிட்ட போய் இப்போ குழந்தைய வளர்த்துக்கோன்னு கொடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லுது. சரி, யார் நீ, எங்கேருந்து வந்திருக்க, என்ன விஷயம், அதை ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னு கேட்குறேன். இப்போது அந்த அந்த அம்மா இருக்குல்ல, இப்போ அந்த ஒல்லியா குள்ளமா வந்துச்சுன்னு சொன்னல, அவங்களோட ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, அவங்க அக்கா தான் அது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து நெருப்பு வச்சுட்டு இறந்துட்டாங்களாம். டூ தௌசண்ட் சிக்ஸில் நெருப்பு வச்சுட்டு இறந்துட்டாங்களாம். அப்படி இறந்து எப்படி இறந்துருக்காங்கன்னா, வயிற்றுலேயே குழந்தை வந்து இறந்துட்டு இருக்கு அவங்களுக்கு. குழந்தை இறந்து அபாஷன், அப்புறம் வந்து குழந்தை கழிச்சிட்டு அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நெருப்பு வச்சுட்டு இறந்துட்டாங்க, சூசைட்டு. அப்போ கேட்டேன், அப்படின்னா உனக்கு உடம்பு எரியணுமே, எரியுதா இல்லையான்னு கேட்டேன். ஆமாம், காலெல்லாம் எரியுதுன்னுச்சு. அப்படின்னா என்ன சொல்லு, வா அந்த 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 ஆத்மாவாக இருக்கிற வரைக்கும் அது இந்த பூமியில தான் இருக்கும். கருட புராணத்தின்படி இந்த பூமியில அதோடைய ஆயுசு எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் இருக்கும். அவ்வளோ நாள் அந்த வேதனை அனுபவிக்கணும். ஒரு நாள் கையில காலில் அடிபட்டாவே வலிக்குதுல்ல, ஆ ஏதாவது கையில பின்னு கின்னு குத்திட்டா முள்ளு குத்திட்டா என்ன பண்றோம்? ஒரு நாளே வலிக்குதுன்னு சொல்றோம்ல, அந்த வலி உனக்கு காலம் முழுசும் இருக்குன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அனுபவிக்கணும். அதான் சொல்லிட்டு இருந்தேன் இன்னைக்கு. அப்படி கேட்டேன், எரியுமேம்மா உனக்கு எரியுதுன்னா? ஆமாம் எரியுது அப்படின்ச்சு. சரி, குழந்தையெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த உடம்பு மேலே வந்திருக்கியே, குழந்தை பார்த்து ரெண்டு மாதம் தான் ஆகுது, நீ குழந்தை மேலே ஆசையாக தான் வந்திருக்கிற, அவங்க அத்தையா நீ இப்போ குழந்தைக்கு? ஆ அத்தை தானே குழந்தைக்கு என்ன நீ இந்த புள்ள மேலே வந்துக்கிற, இந்த புள்ள உடம்பு ஏமாத்திரம் அந்த உடம்பு மேலே வந்திருக்கியே, அந்த உடம்பு தாங்க வேணாவா, இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, இன்னும் ரெண்டு மாதம் ஆகல, அதுக்குள்ளே அந்த உடம்பு மேலே வந்திருக்கியே, போன்னா போக மாட்டேனது. போறியான்னா இல்லை போக மாட்டேன். ஏன் போக மாட்டேன் அப்படின்னா எனக்கு குழந்தை குழந்தைய பார்த்துட்டே இருக்கணுமான்னா ஆமாம் அப்படின்னது. அப்புறம் ருத்ராட்சமணி சிஸ்டர்கிட்ட வாங்கி அடிக்கிறதுக்கு மனசு வரல. ஏன்னா அந்த பேயானது பழி வாங்கணும்னு சொல்லியிருந்தாவோ இல்லை குழந்தை எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருந்தாவோ அடி துரத்தலாம். அந்த குழந்தைங்களோட ஆசையில தானே வந்திருக்குது, புரியலையா? அதுவும் அந்த குழந்தை எடுத்துட்டு போகணும்னு சொல்லலையே, பார்க்கணுமா கண்ணில் எப்படி அடிக்கிறதுக்கு மனசு வரும்? சும்மா அடிக்கிற மாதிரி மெதுவாக டச் பண்ணேன். டச் பண்ண உடனே அடிக்காதா போயிடுறேன் போயிடுறேன்ச்சு. சரி உன்னை அடிக்கிறதில்ல, நீ போயிடு, திருப்பி வராத அப்படின்னேன். சரி போயிடுறேன்ச்சு. அப்புறம் அந்த பக்கம் திரும்பி பார்த்துச்சு. திரும்பி பார்த்தா அவங்க அம்மா வந்துருந்துச்சு. யாரோட அம்மா? அந்த இறந்து போச்சே அவங்களோட அம்மா வந்துருந்துச்சு. ஏன் வந்துருந்துச்சு? ஆ ஆ அந்த பேயோட அம்மா ஏன் வந்துருந்துச்சுன்னா, அவங்க அந்த பையனுக்கு அம்மா தானே, அந்த பையனும் அந்த அம்மா அந்த பேயும் கூட பிறந்தவங்க தானே.
பேயா? ஆ.
இந்த கல்யாணம் பண்ணிட்டு இருக்கானே அந்த பையன், அந்த பையனும் இந்த செத்து போன அந்த அம்மாவும் கூட பிறந்தவங்க தானே. அதனால அவங்க அம்மா வந்திருந்தாங்க.
பேய்.
ஏன் அங்கே பார்க்குறான்னு கேட்டேன். எங்கள் அம்மா அனுப்பிச்சு. அந்த அம்மாவை கூப்பிட்டேன். அந்த அம்மா பேய் இல்லை, அங்கே நிற்கிது அந்த அம்மா. புரியலையா?
ம்.
வந்திருக்கிறது நம்ம கிட்ட பார்க்க வந்திருக்கிறது அந்த அம்மா, பையன், பையனோட ஒய்ஃபு, மூணு பேர் பார்க்க வந்திருக்காங்க. பையனோட ஒய்ஃப் இருக்குல்ல, ஒய்ஃப் மேலே தான் பேய் பிடிச்சிருக்கு. புரிஞ்சா? அப்போ அந்த பையனோட அம்மா அம்மா கிட்ட அவங்க ஏம்மா அந்த அம்மாவை பார்க்குறேன்னு கேட்டேன். எங்கள் அம்மா அப்படின்ச்சு. வாமா எங்கன்னு அந்த அம்மாவை கூப்பிட்டேன். வந்தோடனே அது அந்த ஒரு ஃபீலிங்கில் கேட்டுச்சு பாரு, நான் போகட்டுமா அப்படின்னு அந்த அம்மாவை பார்த்து கேட்குது, அவங்க அம்மாவை பார்த்து. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்லுது, ரெண்டாயிரத்தி ஆறில் சத்தவனி இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்படி வந்திருக்கிறியே, ஆ அதை இந்த இந்த உடம்பு மேலே வந்திருக்கியே, நியாயமா வரலாமா நீ அப்படின்ற மாதிரி கேட்குது. அந்த அம்மா கொஞ்சம் ஃபீலிங் இல்லை.
இத்தனை நாள் இத்தனை வருஷமாக இல்லாத இப்போ தான் வந்துருக்குது. பதினெட்டு வருஷம் ஆயிருக்குது செத்து.
சொல்லு, எவ்வளோ வருஷம் ஆச்சு?
பதினெட்டு வருஷம்.
ஆமாவா?
ஆ இப்போ கேட்குதா தாய் தம்பி தாயன்ட்டு?
எங்கே போயிருந்த இவ்வளோ நாள்?
அம்மா.
எங்கே போயிருந்த இவ்வளோ நாள்? பதினெட்டு வருஷமா
ஆ கேளு.
எங்க இருந்த?
ரெண்டாயிரத்தி ஆறில் செத்து இருக்கிறது அம்மா. இப்போ வந்திருக்கிறா வெளியே.
எங்கம்மா இருந்தா ரெண்டு இவ்வளோ வருஷமா?
மகள் இறந்துட்டா, பாவம் வந்திருக்கிறா அப்படின்ற ஃபீலிங்கு இல்லை. ஏதோ கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியல. சரியா? என்ன அப்படின்னா நீ என்னை போக சொல்றியான்னு கேட்குது பொண்ணு, அது பேய். ஆமாம் போ அப்படின்னுது. போட்டுமா அப்படின்னா போ அப்படின்னுச்சு. அப்புறமா சரி எங்கள் அம்மா என்னை போக சொல்லி என்கிட்ட சொல்லுது, எங்கள் அம்மா என்னை போக சொல்லிடுச்சு, எங்கள் அம்மா என்னை போக சொல்லிடுச்சு அப்படின்னுது. அது எப்படி இருக்கு, எப்படி இருக்குது அந்த ஃபீலிங் இல்லையா? அப்படி சொல்லுது அது, எங்கள் அம்மா என்னை போக சொல்லிடுச்சு அப்படின்னு. அப்புறம் எல்லாரையும் பார்க்குது, நான் போகட்டுமான்னு கேட்டு, எந்த பக்கம் போகிற கேட்டுக்கு எந்த பக்கம், நம்ம பின்னாடி காலிக்கு பின்னாடி கேட்டிருக்கு பாரு, அந்த பக்கம் போறியா எந்த பக்கம் போறியான்னு கேட்டேன். அந்த ஊர் பேர் சொல்லி கேட்குது, இந்த வழி அங்கேக்கு போதா, நான் போனால் போயிட முடியுமான்னு கேட்குது. கொஞ்சம் யோசிச்சு பாரு, உடம்பு மட்டும்தான் இல்லை, உடம்பு மட்டும்தான் இல்லை, ஆனால் எல்லாம் மனுஷன மாதிரி தான் பேசுது. நாம என்ன கேட்போம், இந்த வழி போனால் போயிடுமா, இந்த ரோட்ல போகலாமா அப்படி தானே கேட்போம். அதே மாதிரி தான் அதுவும் கேட்குது, இந்த வழியில போனால் போயிட முடியுமா அப்படின்னு. இவ்வளோ நாள் எங்கே இருந்தேன்னா அந்த ஊர் அந்த ஊர் பேர் சொல்லி சொல்லுது, நான் அங்கே தான் இருந்தேன், அந்த ஊர் தான், அங்கே தான் இருந்தேன். சரி நான் ஒரு வேலை பண்ணுறேன், நாளைக்கு நான் கோயம்புத்தூர் போகிறேன், உன் நீ இப்போ இந்த உடம்பை விட்டு போகலைன்னா முடி கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கோயம்புத்தூரில் விட்டுட்டுமான்னா, ஐயோ வேணாம் வேணாம்,
கூடவே எட்டுனாரு இருங்க, அடிச்சிடலாம்.
குடியில் அடிச்சிட்டுமா, எடுத்து பெண்ணாகரம் பாப்பரப்பட்டி சேலம், நாளைக்கு கோயம்புத்தூர் போகிறேன், கோயம்புத்தூர் விட்டுட்டுமா, நான் எங்கள் ஊர்லேயே இருக்கணும் உன்னது.
அப்படி அனுப்பி விட்ருங்க.
அப்போ மனுஷனாக இருந்தாலும் அதே தானே. இல்லை நான் எங்கள் ஊரில் தான் இருப்பேன், எங்கள் வீட்டில் தான் இருப்பேன், நட முடிப்பான்ல. எல்லாமே ஒன்று தான். மனுஷனுடைய வாழ்க்கையும் ஒரு ஆத்மாவோட வாழ்க்கையும் எல்லாமே ஒன்று தான். ஆனால் என்ன, அதுக்கு உடம்பு இல்லை. புரிஞ்சா? அவ்வளோதான் விஷயம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்திருக்கு. வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரும்போது பிடிக்க முடியல, தள்ளி விட்டுருக்கு எல்லாரையும், ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்திருக்கு. நம்ம கோயிலுக்கு வந்த உடனே சைலண்டாக உட்காந்து இருந்துச்சு. நான் போன உடனே பயம் வந்துருச்சு. அதுக்கு பயம் வந்துட்டு தான் அந்த குழந்தை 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 அடிச்சுட்டு போகிறாங்க, நம்மளை அடிச்சு துரத்திட்டு போகிறாங்க, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லணும் அப்படின்றதுக்காக என்ன சொல்லுது, குழந்தை குழந்தை குழந்தைன்னு சொல்லுது. புரியுதா? அப்புறம் நான் சொன்னேன், சரி சாப்பாடு வேணுமா, என்ன வேணும் கேளுன்னு என்ன. அது சொல்லுது அதோட பாஷையில், அவங்க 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 வீட்டில் பேசுவாங்கல்ல, அதில் சொல்லுது, சீஸ்கறி, உப்பு, உப்பு கண்டம், அந்த உப்பு கண்டம் போடுவாங்கல்ல கறியை, உப்பு போட்டு ஊற வச்சு கட்டுவாங்கல்ல, அது எல்லாம் வேணும்னு சொல்லிச்சு. அப்புறம் ஒரு குழந்தை பொம்மை ஒன்று வைக்கட்டுமான்னு கேட்டேன். ஆ வை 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 வைன்னுச்சு. எங்கே வைக்கட்டும்னு கேட்டேன். தலைக்கிட்டே வச்சுருங்க என் சு சுடுகாட்டில் ஏம்மா அப்படின்னாங்க. அப்புறம் சொல்லுது, இப்போ கூட எனக்கு பர்த்டேக்கு பண்ணாங்க அப்படின்னுது. அப்போ தெரியுது பாரு, நம்ம போய் குளிக்கிட்ட போய் பூஜை பண்ணிட்டு வரதுக்கு போங்க போங்கன்னு உங்களுக்கு சொல்கிறோம்ல, உகாதிக்கு வீட்டுல இருந்து எல்லாருமே போனாங்கல்ல, மம்மி லேட்டா போனாங்கல்ல, அப்ப நீ கூட நீங்க போங்கன்னு சொன்னோம்ல. நாம என்ன நினைக்கிறோம், போறோம் சாப்பாடு வைக்கிறோம், சாப்பிட்றாங்களோ இல்லையோ அப்படின்னு நினைச்சிட்டு வரோம்ல. ஆனா அது சொல்லுதே, பர்த்டே கூட எனக்கு வந்து காவ வச்சாங்க அப்படின்னு சொல்லுது. அப்ப அது எல்லாத்தையும் நோட் பண்ணுது. எல்லாத்தையும் மனுஷன் எப்படி பாக்குறானோ அப்படி பாக்குது. பிறந்த நாள்ன்றது கூட தெரியுது, பர்த்டேன்றது கூட தெரியுது. அதுக்கு தெரியாத ஒரு விஷயமே கிடையாது. மனுஷனா இருந்தா என்னென்ன தெரியணுமோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குது, எல்லாத்தையும் நோட் பண்ணுது. சரி, தூரமா இருந்து குழந்தைய பார்த்துக்கோ, நீ கிட்ட போவாத, உடம்புல பிடிக்காத, பிடிச்சி திருப்பி கூப்பிட்டு வந்தாங்கன்னா அடிச்சிருவேன் நானு அப்படின்னு மிரட்டி அமுச்சு விட்டுட்டேன். பாவம் தானே? ஆ, ஒரு ஆத்மாவுடைய வாழ்க்கை எவ்வளோ பாவம் பார்த்தியா? ம், அந்த வீடியோ பார்க்குறீங்களா? இப்போ போட்டு தட்டுமா?
ம். ஆ.
விடு, போறியா? ஆ, போறியா? என்ன பண்ணணும்? சாப்பாடு போடணுமா? என்ன பண்ணணும் சாப்பாடு சொல்லு. ஆ, என்ன சிசு?
ம் இதுதான் கேட்கணும். ம்
ఎండెండే నంజరన బొడ్డు నంజర
ஆ ஆ வேற வேற என்ன வேணும்?
மாட்டுக்கறி அண்ணா
பிரெட்டாப்பா, ஞாபகம் வச்சுக்கோ, பிரெட்டு.
ஆ
ஆ, அப்புறம்
சொல்லு அப்புறம்.
வேற என்ன வேணுமா? போதுமா? வேறு எதுவும் வேணாவா? சாப்பாடு மேலே வேறு மேலே ஆசை இல்லையா? ஆ, பொம்மை ஒன்று வைக்கட்டுமா? குழந்தை பொம்மை ஒன்று வைக்கட்டுமா? ஒப்பட்டா? ஆ, சப்பு சீசியா?
ம் తినేమాట
எவட
నంజరాట్లో ఉప్పేసి.
ஒப்பண்டம். ஆ, வேற
తినేమాట.
வேற என்ன வேணும்? ரத்னியாவா? வேறு எதுவும் வேணாவா? சரி, போறியா? உன்னை அடிக்கிறதெல்லாம் எனக்கும் பிடிக்கல, புரியுதா? ஏதோ ஆசைப்பட்டு வந்துட்டுக்கிற, போயிடு, இருக்காத. பாரு, திருப்பி என்ன டென்ஷன் பண்ண சூப்பராங்க வச்சிருக்காங்க. எடுத்து சாத்தி போடுறேன் நான். சொல்கிறேன்ல, ஒழுங்கு வச்சு சொல்கிறேன்ல, போகலாம்ல? ம், சொல்லு, போகலாம்ல? போகணும் தானே சொல்கிறேன். அவங்க வீட்டுக்கு யாராவது ஏதாவது செஞ்சிருக்காங்களா? எல்லாப்பா வீட்டுக்கு இங்க பாரு, என்ன பாரு, எல்லாப்பா வீட்டுக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருக்காங்களா? செஞ்சுக்கிறாங்களா செய்யலையா? யாருன்னு சொல்லாத, செஞ்சுக்கிறாங்களா செய்யலையான்னு மட்டும் சொல்லு. செஞ்சுக்கிறாங்களா? ம்,
தூரம் வீட்டுக்கு செஞ்சுருக்குறாங்களா?
சரி, போறியா? எப்போ பண்ண குளிக்கிட்ட பூஜை?
எவ்வளோமா చేస్తారా?
రేపటే రేపు
రేపు రేపు వేసిస్తాను డబ్బా.
நஞ்சிரி சித்துந்தா அதே மாதிரி நஞ்சிரா நாளைக்கு செய்கிறாங்களா?
సిక్తుంది.
விடு,
మంటకు సిక్తాయా? సిక్తుంది.
చుట్టుకోవటం
நாளைக்கு செய்கிறாங்களாம். ஒன்றும் பண்ண மாட்டேன், கழட்டி மட்டும் விட்றேன். நீ சுற்றிக்கோ, இங்கேயே இருந்துக்கோ, இந்த பட்டையிலே இருந்துக்கோ. என்னை சும்மா டென்ஷன் பண்ணேனாக்கா முடியை எடுத்து கட் பண்ணி குடுவியில் போட்டு எடுத்துன்னு போய் பெண்ணாகரம் பாப்பாரப்பட்டி சேலம் பக்கம் விட்டுறேன். வேணா தானே, இங்கேயே இருக்கணும் தானே. அப்போ டென்ஷன் பண்ணாமல் மரியாதையா நான் சொல்கிறது கேளு. இந்த பட்டையிலே இருந்துக்கோ, எல்லாரையும் கண்ணில் பார்த்துக்கோ. உங்கள் சொந்த பந்தம்லாம் போவாங்க வருவாங்க, யாரையும் பிடிக்காத. உங்கள் சாப்பாடு வேணுமா வாங்க. இங்கே வந்து யார் மேலே வேணா வா. வந்து நான் வந்துட்டு என்ன உன் பேர் முன்ரத்னாவா, ஞாபகம் வச்சுக்கிறேன் நான். முன்ரத்னா வந்துக்கிறேன், எனக்கு சாப்பாடு வைக்க சொல்லுன்னு சொல்லு. வருஷத்துக்கு ஒரு டைம் சாப்பாடு வாங்கிக்கோ, நிம்மதியாக இரு.
வருஷத்துக்கு மூணு டைம் போடுறோம் சாமி.
வருஷத்துக்கு மூணு டைம் போடுறாங்க உங்கள் அம்மா.
ஆ, பிறந்த நாளுக்கு, இறந்த நாளுக்கு, செத்த நாளுக்கு,
என்னென்ன போட்டாங்களா? என்ன போட்டாங்க? என்ன போட்டாங்க?
உகாதிக்கு எல்லாம் போடுறோம்.
காவாப்பெல்லாம் போட்டிங்களாமே நீங்கள்?
ஆ, போடுறோம் போடுறோம் எல்லாம் போடுறோம்.
காவாப்பெல்லாம் போட்டிங்களாமே நீங்கள்? எங்க இல்லை போட்டிங்களாமே எப்போ?
அதான்
பிறந்த நாளுக்கு.
பிறந்த நாளைக்கு.
பிறந்த நாளைக்கு, உகாதி பண்டிகைக்கு.
ம் சரி. அவங்களுக்கும் உன் மேலே ஆசை இருக்குது. ஆசை இருக்கிறதுனால தான் எல்லாம் பண்ணுறாங்க. பிடிக்காத, யார் மேலேயும் வராத.
தம்பி தம்பி பொண்டாட்டி மேலே வந்துருந்தேன்னா என்ன பண்ணுறது?
ஆ வந்துட்டா எப்படி அப்புறம் இந்த புள்ள உயிரோடு இருக்கணுமா வேணாவா?
ஆ ஆ, எங்கே போனாலும் அங்கே தான் வருது.
என்ன ஆ சொல்லி தானே இருக்கிறேன், மரியாதையாக பேசினுக்கிறேன் தானே. திருப்பி கோலந்தா கோலந்தா கோலந்தான்னு இருந்தேனாக்க உன்னை கேட்குறேன், எங்கே போயிருந்தா? எல்லாரும் பாத்தியா? சுற்றி தான் இருந்தியா? அதே மாதிரி இருந்துட வேண்டியது தானே. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது ஆயுசு? இன்னும் எவ்வளோ இருக்குது ஆயுசு? இன்னும் இருக்கா? இன்னும் எவ்வளோ வருஷம் இருக்கு? ஏதோ சொல்லியிருப்பாங்களே, கணக்கு எதுவும் சொல்லியா? தேவதூதர்கள் சொல்லியிருப்பாங்களே, என்ன சொல்லியிருக்காங்க? என்ன எவ்வளோ வயசு ஆயுசு இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லியா? சொல்ல மாட்டாரா? நீ சொல்ல மாட்டியா? ஒன்றும் சொல்லியா? நீ சொல்ல மாட்டியா? சரி இருந்துக்கோ, பரவாயில்ல. எனக்கு சொல்லனா போதே, இந்த புள்ளைய விட்டுட்டு போ. எந்த வழியில போற? இப்படி போறியா இப்படி போறியா?
ம் வழி பார்க்குறது தோட்டಕ್ಕೆ இருக்கியா? மூஞ்ச உடச்சிடுறவனவா?
பாட்டிக்கிறியா?
இங்கே பிடிச்சி கட் பண்ணுங்க
இப்படி போயிடு.
இப்படி போய் ரோட்டில் போயிடு. ம், திருப்பி வரக்கூடாது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நூறு அடி அடிப்பேன் நான். அடிச்சே பாவம், அப்புறம் அவ்வளோதான் உன்னை ஞாபகம் வச்சுக்கோ. அடிக்காமல் அனுப்புறது எனக்கு உன் மேலே பாவம் பார்த்து அனுப்பிச்சுனுக்கிறேன். சரியா? ஆ சொல்லு. இல்லை அடிச்சு அனுப்பணுமா சொல்லு, சாத்துறேன். ஆ வேணாம் தானே? போறியா அப்படியே? ஆ எதுக்கும் ரொம்ப பொசுக்குமா. யார் சத்தியம் பண்ணுறா? இந்த அம்மாளுக்கு பண்ணுறியா உங்கள் அம்மாளுக்கு பண்ணுறியா?
అమ్మా.
உங்கள் அம்மாளுக்கு பண்ணுறியா? இந்த அம்மா புள்ளியா உங்கள் அம்மா புள்ளியா? அந்த அம்மாளுக்கு பண்ணுறியா? வரது இல்லைன்னு பண்ணுறியா? இதுக்கு மேலே
అన్నా இங்க இங்க பண்ண
காசு உண்டா? நல்லா ஒரு ஒரு ரெண்டு ரூபாய் உண்டா? பசு உண்டா? ஏய் மஞ்சள் உங்க ஏன் போடல? இருக்கக்கூட இருக்கக்கூட.
இந்தா, இந்தா, இந்தா.
யாரை அம்மா పెట్టుకునింది
அது ஃபேமிலி ப்ராப்ளம் అనేసి పెట్టుకునిందమ్మా.
అది ఇంకా ఇన్న ఇంకా వరకు తెలియలేదు నా, వాళ్ళు చెప్పలేరు నా కరెక్ట్గా.
వాళ్ళ ఆడ ముగ్గురు జగలేసుకొని పెట్టుకోండి.
వాళ్ళ లోపల ஃபர்ஸ்ட் சத்தியம் பண்ணிடு. அப்புறமா தீர்க்கமா மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்புறேன். சத்தியம் பண்ணு ஃபர்ஸ்ட். வை கை வை மேலே வை. நீ ஒன்று பெற்றது உண்டு அதே பெட்டினே. ஆ வை கை வை வை சீக்கிரம் வை.
வரக்கூடாது, எந்த பிள்ளைக்கு மேலே வரக்கூடாது, எந்த பிள்ளைக்கு மேலே வரக்கூடாது.
வை வை சீக்கிரம் வை, சீக்கிரம் வை.
பையே
ஆ நான் சொல்கிறது அப்படியே சொல்லணும் திருப்பியும். இப்போ ஏம்மா எப்படி வீட்டு போகிறோம்?
சொல்லு
జయలక్ష్మి.
ஆ என் குலத்து மேலே சத்தியமா?
சொல்ல.
ம் வேற யார் மேலே சத்தியம் பண்ணுற?
எங்க அம்மா மேல சத்தியமா சொல்ல
யார் மேலே சத்தியம் பண்ணுற சொல்லு. உனக்கு யாரை தோணு? யார் யார் தோணுது சொல்லு உனக்கு.
சொல்ல
என்ன பாரு, யார் தோணுது உனக்கு? ம் சொல்லு
சொல்ல.
சொல்லு. ஆ
ஓ போகே போகணும். இந்த வேலை கொடுத்தாக்கா இது போகாதேன்னு கேட்கற கட் பண்ணுறா குடிச்சுக்கினே சொல்லு.
சொல்லம்மா, சீக்கிரம் சொல்லிட்டு போம்மா. சீக்கிரம் சொல்லிட்டு போ. ம் சொல்லு. உங்கள் அம்மா மேலே சத்தியமா?
ம் ஆ சொல்லு.
வேற வேற யார் மேலே?
என் தம்பி தங்கச்சி மேல சத்தியமா சொல்லு. சொல். தம்பி தம்பி மாரு தங்கச்சி மாரு த சத்தியமா? ஆ நான் வரமாட்டேன்.
வேற யார் இருக்கிறாங்க? வேற யார் இருக்கிறாங்க?
உன் ஆம்பளை சத்தியமா
இரம்மா இரம்மா. வேற யார் இருக்கிறாங்க?
சொல்லு. அவங்க ஆம்பளை மேல சத்தியம் பண்ணு.
இருமா இருமா இருமா. வேற யார் இருக்கிறாங்க? அவ்வளோதானா? உன் புருஷனுக்கு சம்மந்தம் இல்லையா?
அவங்க அவங்க மேல சத்தியம் பண்ணு.
இரம்மா,
హీరా.
உன் புருஷனுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லையா? அவன் மேலே கோச்சு தான் கோச்சுக்கினியா?
ம் நல்லவன் தான், நாங்கள் தான் கெட்டவங்க.
நல்லவனா? வேற எதுவும் நடந்துக்குது. ம், வை சத்தியம் புருஷன் மேல சத்தியம். என்ன உன் பேரு?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ் மேல சத்தியமா சொல்லு. சொல்லுமா, சொல்லிட்டு போ, சொல்லு.
சொல்ல வெங்கடேஷ் மேல சத்தியமா.
ஆ, இது யார் இது?
ஆ
இந்த பொண்ணு
ஜெயா சொல்லு.
சொல்லு. இந்த புள்ள பேர் என்ன?
நீ சும்மாரா.
யோ நீ கல்லா திரையம்மா.
யார் மேல? ஜெயலட்சுமி மேல வரேன்னு சொல்றியா?
சத்தியமா.
ஆ, வரியா வருது இல்லையா? சொல்லு, வாய் திறந்த. வரதில்ல தானே? போற தானே? இங்க பாரு, என்ன பாரு, போற தானே? திருப்பி வரக்கூடாது, சரியா? பொம்மை ஒன்று வச்சுட்டுமா? குழந்தை பொம்மை ஒன்று வைக்கட்டுமா? புள்ளிக்கிட்ட குழந்தை பொம்மை ஒன்று எடுத்து வச்சிருப்பா.
ம்
ஆ சரி.
குழந்தை பொம்மை நல்லா இருக்கிற பொம்மையை பார்த்து வாங்கி எடுத்துன்னு போய் புதைச்சிட்டுமா?
ம்
மேலே வைக்கட்டுமா?
மேலே
மேலே வச்சா போதுமா? மேலே வச்சிருப்பா.
சரி.
புளி ஏதோ இதுக்கு இது கட்டியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, மண்ணு மட்டும் தான் பண்ணிருக்கா தெரியுது,
மண் மண் ஆ
என்ன
அடையாளம் தெரியுது.
அடியாளம் தெரியுதா?
ஆ சரி.
கரெக்டாக பொம்மை ஒன்று எடுத்துன்னு போய் வச்சிரு, போதுமா? ஆ, சாப்பாடு வைக்கிறோம், பொம்மை வைக்கிறோம், நீ பாட்டு நீ இரு. இன்னும் எவ்வளோ ஆயுசு இருக்கோ அவ்வளோ நாள் இரு, பிரச்சனை இல்லை, சரியா? ஆ, காளி தேவி மேலே சத்தியமா சொல்லு.
சொல்லு
சொல்லு, சீக்கிரம் சொல்லு. காளி தேவி மேலே சத்தியமா?
காலை தேவை சத்தியமா.
இதுக்கு மேலே யார் மேலேயும் இந்த குடும்பத்தில், முக்கியமாக இந்த குடும்பத்தில் யார் மேலேயும் வரமாட்டேன் சொல்லுமா.
இதுக்கு மேலே இந்த குடும்பத்தில் யாருனாலும்
சொல்லு.
சொல்லு, இங்கே சொல்லு, சீக்கிரம் சொல்லு. வரமாட்டேன், தூரத்துலேருந்தே பார்த்துக்கிறேன், கிட்ட வரமாட்டேன் சொல்லு.
வரமாட்டேன். தூரத்துல கிட்ட வரமாட்டேன்.
ம், சத்தியமா? ஆ ம், இடம் வெத்தலை பாக்கு மடித்து நூல் கட்டி మీ ఇంట్లో కానీ మీ వాళ్ళ ఇంట్లో కానీ ఏడవ జగల భద్రంగా పెట్టినా కళ్ళకి తెలియాల.
ம் ம் ம்
పక్కలేడా పెయిన్ సిక్కించి పెట్టాల. ఏ బిడ్డ తిరిగి వస్తే చూసిన దర్శనం తెలియాలి, దానికి జ్ఞాపకం రావాలా, అట్లా పెట్టాలా. పసుపు కట్టుకుంటే గాజులు వేయండి. వழியில் இருக்குதாயா?
வளையலா இருக்குங்க ஐயா.
ம், போடு, எடுத்தான் போடு, பாவம் ஏதோ ஒன்று போடு
பச்சை வளையல் தான் இருக்கு.
இப்போ
போட்டு அமுச்சு விடு.
ம் சொல்லிட்டேன் சார். யாருக்கும் கஷ்டம் கொடுக்கணும்.
ஆ, திருப்பி வரியா? ஆ ம், ஞாபகம் வச்சுக்கோ. நூறு அடி சொல்லிக்கிறான் நான், ஞாபகம் வச்சுக்கோ. நூறு அடி சத்தம் வாங்கினா அப்புறமா இந்த டைம் வந்து கத்திரி எடுத்தேன். இப்படியே போயிடு பாரு, இப்படி வந்து இப்படியே போயிட்டு தொடங்கி போகுது. குறுக்க எடுத்துனா குறுக்க அடிச்சு சொல்லுவாங்க.
ఇప్పుడు கீழே.
இவங்க காலிக்கிட்டு எடுத்துனாங்களா? போங்க. ம்.